மயிலாடுதுறை அருகே ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு பணிக்கு சென்ற செவிலியர் பணியின் போது உயிரிழப்பு. மணல்மேடு போலீசார் விசாரணை செய்து வரும் நிலையில் உறவினர்கள் மற்றும் பல்வேறு கட்சியினர் மணல்மேடு கடைவீதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தாலுகா மணல்மேடு காவல் சரகத்திற்கு உட்பட்ட மேல ஆத்தூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் பொன்னையன் மகள் தையல் நாயகி. இவருக்கு கடந்த ஆண்டு ஜூலை மாதம் நீடூரைச் சேர்ந்த ஜெய்கணேஷ் என்பவருடன் திருமணமாகிய நிலையில் ஒரு சில நாட்களிலேயே கணவரை பிரிந்து பெற்றோருடன் வசித்து வந்தார். மணல்மேடு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கடந்த இரண்டு வருடங்களாக செவிலியராக பணியாற்றி வந்த இவர் நேற்று இரவு பணிக்கு சென்றுள்ளார். இரவு எட்டு முப்பது மணியளவில் வீட்டிலிருந்து கொண்டு சென்ற இரவு உணவை சாப்பிட்ட தையல் நாயகி ஒன்பது மணி அளவில் ஆரம்ப சுகாதார நிலையத்திலேயே மயங்கி விழுந்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து தையல் நாயகியின் பெற்றோருக்கு தகவல் தெரிவித்த சுகாதார நிலைய அலுவலர்கள் அவரை மயிலாடுதுறை அரசினர் மருத்துவமனைக்கு அவசர ஊர்தியில் கொண்டு சேர்த்துள்ளனர். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் தையல் நாயகி ஏற்கனவே உயிரிழந்ததை உறுதிப்படுத்தினர். ஆரோக்கியமான உடல்நிலையில் இருந்த தையல் நாயகி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பணியின் போது உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவரது பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்நிலையில் மணல்மேடு காவல் நிலையத்தில் புகாரளிக்க சென்ற உறவினர்கள் விடுதலை சிறுத்தைகள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினருடன் சேர்ந்து மணல்மேடு கடைவீதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இறப்பில் சந்தேகம் உள்ளதால் உரிய விசாரணை நடத்த வேண்டும், சிசிடிவி பதிவுகளை ஆய்வு செய்ய வேண்டும், இழப்பீடு வழங்க வேண்டும், இறந்த தையல் நாயகி குடும்பத்திற்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்று கோரி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மூன்று மணி நேரத்திற்கு மேலாக போராட்டம் நடந்து வரும்.